Hello friends, welcome to Raghamala Kitchen. இப்போது மாங்காய், புளியங்காய் இந்த மாதிரி ஒரு சீசன். இந்த மாதிரி ஒரு சீசன் நேரத்தில் நீங்கள் இந்த புளியங்காய் வச்சு சூப்பரான ஆந்திரா டிஷ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஆந்திராவில் புளியங்காய் பேர் வந்து சிந்தக்காய், பழமாக இருந்தால் பண்டுன்னு சொல்கிறாங்க, சிந்த பண்டுன்னு. இந்த புளியை நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து ஒரு 150 கிராம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த புளியங்காயை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை வந்து நல்லா புளியங்காய் வந்து நல்லா கைட்டே நல்லா பிசைஞ்சு அதில் இருக்க ஜூஸை வந்து நம்ம எடுக்கணும். இது மாதிரி எடுத்துகிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இது மாதிரி புளியங்காய் நம்ம கிடைக்கும்போது இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு 10-15 நாள் வரைக்கும்னாலும் வந்து இது கெட்டு போகாது. சாதம் மட்டும் வச்சுட்டு அப்பப்போ இதை நம்ம வந்து பசங்களுக்கு கூட கிளறி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான காரசாரமான ரெசிபி. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து காய வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு மிக்சி ஜாரில் வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் காரமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து அது ஒன்றும் பாதியமாக நம்ம வந்து திருப்பிட்டு வரணும். அடுத்த கடாயில் எப்போதும் போல் கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, அதோட கடலைப்பருப்பு, அதோட கொஞ்சம் 2-3 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு இதில் நம்ம வந்து அரை டீஸ்பூன் சீரகம், 10-15 பல் பூண்டுன்னு வந்து நசுக்குன மாதிரி சேர்த்துக்கணும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. நம்ம வந்து கருவேப்பிலை எந்த அளவு சேர்க்குறோமோ அப்போ ரொம்ப சுவையாக இருக்கும். இதோட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம வந்து மிக்சி ஜாரில் பச்சை மிளகா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கணும். நம்ம வந்து பொரியலுக்கெலாம் எந்த பதத்துக்கு அரைப்போமோ அந்த பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சிருக்கணும். இதை நம்ம சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விடணும். அந்த ஒரு பச்சை வாசனை, பச்சை மிளகாயோட தேங்காயோட பச்சை வாசனை ஒரு 2 நிமிஷம் கிளறினா போதும். அது வந்து போன முன்னாடி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அதையும் மறுபடியும் நல்லா கிளறி விட்டு நம்ம ஏற்கனவே நல்லா கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த புளியங்காயோட ஜூஸ் அதை நம்ம சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இதில் நம்ம வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். தேவைன்னா கொஞ்சம் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் வெல்லமும் சேர்த்துட்டு நல்லா வந்து 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா சூடான சாதத்தில் நம்ம வந்து இதை போட்டு நம்ம வந்து கிளறி சாப்பிட்டா ரொம்ப அருமையான புளியங்காய் சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கு. வித்தியாசமான இது ஆந்திரா ரெசிபி கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான புளியங்காய் சாதம் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி பலவிதமான சமையல் ரெசிபிகள் நம்ம சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.